Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான முருங்கைக்கீரை கூட்டு செய்ய போகிறோம். இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். அதை எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு அரை கப் வந்து நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா 3 தடவை கழுவி எடுத்துக்கலாம். அந்த அழுக்கெல்லாம் போக நல்லா கழுவி எடுத்துட்டு அதை வந்து தண்ணியை ஊற்றிட்டு இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கிடுவோம். குக்கர் எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த பருப்பையெல்லாம் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இதில் வந்து தேவையான அளவு பருப்பு மூழ்கிற அளவு தண்ணி விட்டுக்கிடுவோம். தண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கிடலாம். அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சீரகம். பருப்பு வந்து வாயுனால் பெருங்காயம் சீரகமெல்லாம் போடணும். ஒரு அரை ஸ்பூன் வந்து கல்லுப்பு போட்டுக்கிறேன். ஒரு 7 பூண்டு பல், கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ வந்து குக்கரை வந்து மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கிடலாம். ஒரு 6 விசில் வர்ற வரைக்கும் வேகட்டும். பருப்பு நல்லா வெந்து வரணும் குழையா. இது வெந்துட்டு இருக்கட்டும். அடுத்து வந்து நான் முருங்கைக்கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து பிடுங்கின கீரை வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். இலையெல்லாம் உருவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இது இருக்கட்டும். இப்போ இதை 3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பருப்பு வந்து விசில் வந்துருச்சு, 6 விசிலு. இது இருக்கட்டும், கேஸ் ரிலீஸ் ஆகட்டும் பார்க்கலாம். அடுத்து வந்து கீரை வந்து நம்ம அடுப்பில் வச்சிட்டோம். இதில் வந்து ஒரு 1/4 கிளாஸ் மட்டும் தண்ணி விட்டுக்கிடுவோம். ரொம்பவும் தண்ணி விடக்கூடாது. இந்த கீரையை வந்து நம்ம தண்ணியில் வேக வைக்கும்போது அந்த சீக்கிரமாக வெந்துடும். அந்த பச்சை கலரும் மாறாமல் இருக்கும். இதே இது எண்ணெயில் வேக வச்சோம்னா சீக்கிரம் வேகாது. தண்ணியில் வேக வச்சோம்னா நல்லா மசிய வெந்து வந்துடும். இப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மிலையே வேகட்டும். நல்லா இப்போ கீரை வந்து வெந்துருச்சு. தொட்டு பார்த்தோம்னா கீரை நல்லா சாஃப்டாக இருக்குது, நசுங்கி வருது. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து வந்து குக்கர் வந்து கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பருப்பும் நல்லா குழைய வெந்துருச்சு. பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதான். இது வந்து இது இருக்கட்டும். அடுத்து வந்து ஒரு கடாயில் வந்து தாளிப்புக்காக இது நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு கடுகு உளுந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் கொஞ்சம், மிளகாய் வத்தல் 2 கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இப்போ வந்து வெங்காயம் மிளகாய் வத்தல் எல்லாம் நல்லா வதங்கட்டும்.
நல்லா வதங்கின பிறகு பொன்னிறமாக அந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம கீரை வந்து நல்லா வெந்த கீரையை இதில் போட்டுக்கிடலாம். போட்டுவிட்டு அப்புறமா வந்து நம்ம பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சோம்ல, அதையும் போட்டுக்கிடுவோம் இதில். இந்த முருங்கைக்கீரையில் வந்து நிறையா இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. இது ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க வாரத்தில் 2-3 தடவை இதை சாப்பிட்டா இரும்பு சத்து, ஹீமோகுளோபின் குறைபாடு இருக்காது. அடுத்து எலும்பு பலவீனமாக இருக்கிறவங்க இதை அடிக்கடி சாப்பிட்லாம். இந்த கீரை வந்து அவ்வளோ ஒரு உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ பருப்பு எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. உப்பு எல்லாம் சரி பார்த்து இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே சிம்முலையே எல்லாம் ஒன்று சேர்ந்து வெந்து வரட்டும். இது சாதத்தில் பிசைஞ்சி நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கீரை பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிடலாம். இதை இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம். சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Suvai Factory சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து ஒரு டேஸ்ட்டான முருங்கைக்கீரை பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.